அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க இருப்பது சிந்துவெளி நாகரிகத்தை குறித்து தான் நம்ம கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். முதலாவது கேள்வி பாருங்க. சிந்துவெளி நாகரிகத்தினுடைய ஹராப்பா நகரத்தின் இடிபாடுகள் சிதைக்கப்பட்ட ஆண்டு எது? முதலாவது கேள்வி, ஹராப்பா நகரத்தின் இடிபாடுகள் சிதைக்கப்பட்ட ஆண்டு எது? இரண்டு, ஹராப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்கள் அகழாய்வு செய்யப்பட்ட ஆண்டு எது? நான்கு வருஷங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதில் எது வந்து அதனுடைய அகழாய்வு செய்யப்பட்ட வருஷம் அப்படின்றத எடுத்து எழுதுங்க. மூன்றாவது கேள்வி, ஹராப்பா நகரத்தினுடைய இடிபாடுகளை முதன் முதலில் தனது நூலில் குறிப்பிட்டவர் யார்? நாலு பேர் அறிஞர் அந்த அந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் இருக்கிறாங்க. அதில் யார் இந்த நூலில் குறிப்பிட்டது அப்படின்றத நீங்கள் எடுத்து எழுதுங்க. நான்காவது கேள்வி, கூற்று காரணம். கூற்று ஒன்று, இந்திய தொல்பொருள் துறையின் இயக்குனர் சர் ஜான் மார்ஷல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு ஹராப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவுக்கும் இடையே பொதுவான அம்சம் இருப்பதை கண்டறிந்தார். கூற்று இரண்டு, அவர் கூற்றுப்படி மொகஞ்சதாரோ நாகரிகம் ஹராப்பா நாகரிகத்தை விட பழமையானது. இதில் எது சரி அப்படின்றத எடுத்து எழுதுங்க. ஐந்தாவது கேள்வி, ஹராப்பா நாகரிகத்தினுடைய காலம். இது வந்து அடிக்கடி கேட்குற கே கொஷின் தான். ஸோ அது எந்த காலம் அப்படின்றத எடுத்து எழுதுங்க. ஆறாவது கேள்வி, ஹராப்பா நாகரிகத்திலிருந்து பெரிய நகரங்கள் எத்தனை? அதிலிருந்து பெரிய நகரங்கள் எத்தனை? ஹராப்பா நாகரிகத்தில் இருந்த பெரிய நகரங்கள் எத்தனை? சரிங்களா? ஏழாவது கேள்வி, ஹராப்பா நாகரிகத்தினுடைய மொத்த பரப்பளவு எவ்வளவு? அதில் அதிலிருந்து மொத்த பரப்பளவு, அந்த ஹராப்பா நாகரிகத்தினுடைய டோட்டலாக எவ்வளோ சதுர கிலோமீட்டர் அப்படின்னு எடுத்து எழுதுங்க. எட்டாவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு எது? இந்திய தொல்லியல் துறை நிறுவப்பட்ட ஆண்டு எது? ஒன்பதாவது கேள்வி, பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சிந்துவெளி நாகரிகத்தினுடைய பெயர் என்ன? பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்துவெளி நாகரிகத்தினுடைய பெயர் என்ன? ஹராப்பா, லோத்தல், காளிபங்கன், சான்குதாரோ. பத்தாவது கேள்வி, இந்திய தொல்லியல் துறையினுடைய தலைமையகம் எங்க இருக்குது? புதுடெல்லி, மும்பை, சென்னை, கல்கத்தா. இதுல எது அதனுடைய தலைமையகம் அப்படின்றத எடுத்து எழுதுங்க. பதினோராவது கேள்வி, ஹரப்பாவிற்கும் முதன் முதல்ல கிமுல ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல வருகை தந்தவர் யார்? ஹரப்பாவிற்கு கிமு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறுல வருகை தந்தவர் யார்? அதை வந்து நீங்க எடுத்து எழுதுங்க. அடுத்தது பனிரெண்டு, ஹராப்பா நாகரிகத்தினுடைய தடயங்களை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? ஓகேங்களா? பதிமூன்று, ஹராப்பா எழுத்துக்கள் அகர வரிசைப்படி அல்ல, ஆனால் சித்திர வடிவில் அமைந்துள்ளது அப்படின்றது யாருடைய ஸ்டேட்மெண்ட்? ஹராப்பா எழுத்துக்கள் அகர வரிசைப்படி இல்லை, அது வந்து ஒரு சித்திர வடிவில் இருக்குது அப்படின்னு சொன்னது யாருடைய ஸ்டேட்மெண்ட்? பதினான்கு, சிந்துவெளி வரி வடிவங்கள் பணம் தமிழோடு தொடர்புடையது என்று தெரிவித்துள்ளவர் யார்? சிந்துவெளி வரி வடிவங்கள் தமிழோடு தொடர்புடையது அப்படின்றத அந்த அந்த ப பணங்கள் எல்லாமே தமிழோடு தொடர்புடையது அப்படின்னு சொன்னது யார்? பதினைந்து, டேஸ் எழுத்துக்களில் காணப்படும் மெழுக்கா என்ற குறிப்பு சிந்து பகுதியை குறிப்பதாகும். எதில் காணப்படுகிற குறிப்பு?
மெழுகா என்ற குறிப்பு டேஸ் எழுத்துக்களில் காணப்படக்கூடிய மெழுகா அப்படிங்கிற குறிப்பு சிந்து பகுதியை குறிக்கிறது. அது என்ன எழுத்து அப்படின்றத எடுத்து எழுதுங்க. பதினாறு, வரலாற்றுக்கு முந்தைய காலத்திலேயே மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட உலோகம் எது? பதினேழு, கூற்று காரணம் இந்திய தொல்லியல் துறை புதுடெல்லி. காரணம் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்ற ஆராய்ச்சியாளர் உதவியுடன் இது நிறுவப்பட்டது. சரிங்களா? ஸோ இது எது வந்து கூற்று சரியா, காரணம் சரியா, ரெண்டும் சரியா அப்படின்றத எடுத்து எழுதுங்க. பதினெட்டு, சிந்துவெளி நாகரிகத்தின் தானிய களஞ்சியம் காணப்பட்ட இடம் எது? தானிய களஞ்சியம் காணப்பட்ட இடம் எது? பத்தொன்பது, சிந்துவெளி நாகரிகத்தில் பெருங்குளம் உள்ள இடம் எது? பெருங்குளம் உள்ள இடம் எது? இருபது, ஹராப்பா நாகரிகத்தில் மாபெரும் பொதுக்கூட்டம் காணப்பட்ட இடம் எது? மாபெரும் பொதுக்கூட்டம் காணப்பட்ட இடம் எது? இருபத்தி ஒன்று, கூற்று செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று ஹரியானா மாநிலத்தில் உள்ள அம்ரியில் கண்டுபிடிக்கப்பட்டது. காரணம் இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹராப்பா காலத்தை சார்ந்தது அப்படின்றத சொல்றாங்க. இருபத்தி ரெண்டு, சிந்துவெளி நாகரிகத்தின் எந்த நாகரிகத்தில் கார்னீலியன் மணி காணப்படுகிறது? கார்னீலியன் மணி காணப்படுகிறது. இருபத்தி மூன்று, நடமாடும் பெண் சிலை எந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது? இருபத்தி நான்கு, சிந்துவெளி எழுத்து முறை என்பது என்ன? இடமிருந்து வலமா எழுதுறதா, வலமிருந்து இடமா எழுதுறதா அப்படின்னு ஒரு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு, அதை நீங்க எடுத்து எழுதுங்க. இருபத்தி ஐந்து, மொகஞ்சதாரோவினுடைய மிகப்பெரிய தானிய களஞ்சியம் எத்தனை அடிகளை உடையது? மொகஞ்சதாரோவினுடைய மிகப்பெரிய ஒரு தானிய களஞ்சியம் எத்தனை அடி இருக்குது? இருபத்தி ஆறு, ஆர் டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கண்டறியப்பட்ட நகரம் எது அப்படின்றத இங்க நம்ம பார்க்க எழுதணும். இருபத்தி ஏழு, சிந்து நாகரிகம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? சிந்து நாகரிகம் அப்படிங்கிற நூலின் ஆசிரியர் யார்? இருபத்தி எட்டு, சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் யார்? சிந்து நாகரிகம் என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் யார்? இருபத்தி ஒன்பது, எந்த மரம் படைப்பு மற்றும் அறிவின் மரமாக சிந்துவெளி நாகரிக காலத்துல கருதப்பட்டது அப்படின்றத எடுத்து எழுதுங்க. முப்பது, சிந்துவெளியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக குறைந்த அளவு எடை எது அப்படின்றத எழுதுங்க. முப்பத்தி ஒன்று, அமர்ந்த நிலையில் பூசாரி அரசன் சிலை கிடைத்த இடம் எது? அமர்ந்த நிலையில பூசாரி அரசனுடைய சிலை கிடைத்த இடம் எது? இரு முப்பத்தி ரெண்டு, குஜராத் மாநிலத்தில் உள்ள லோத்தல்ல கண்டுபிடிக்கப்பட்ட தந்தத்தினாலான அளவுகோல் எது? முப்பத்தி மூன்று, சிந்துவெளி மக்கள் அறியாத விலங்கு. இதெல்லாம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் தான். சிந்துவெளி மக்கள் அறியாத விலங்கு எது? அடுத்தது முப்பத்தி நான்கு, சிந்துவெளி மக்கள் அறியாத உலோகம் எது? முப்பத்தி ஐந்து, சிந்துவெளி நாகரிகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் தளம் எது? லோத்தல், மொகஞ்சதாரோ, காளிபங்கன், ஹராப்பா. ஃபைனலாக ஹராப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? எங்கு வந்து அந்த ஜாடி கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்றத நம்ம இதில் பார்க்கிறோம். ஸோ மொத்தம் முப்பத்தி ஆறு கேள்விகள் இருக்குது. ஸோ இது வந்து சிந்துவெளி நாகரிகத்தை குறித்து மொத்தமாக முப்பத்தி ஆறு கேள்விகள் இதில் இருக்குது. இது உங்களுக்கு பிடிஎஃபாக நிறைய கேட்குறீங்க, அதனால டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் இதை பிடிஎஃபாக கொடுக்குறேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஆன்சர் அப்லோட் பண்ணப்படும். நீங்கள் இது வந்துட்டு நீங்கள் கொஷின்ஸ் இப்போது நான் நீங்கள் பாருங்கள், பிடிஎஃப் கீழே இருக்குது, பிடிஎஃபையும் பாருங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி உங்கள் கையில். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எக்ஸாம்ஸ் ரொம்ப குறுகிய நாட்களாக இருக்கிறபடினால ஃபாஸ்ட்டாக உங்களுடைய முயற்சியை செய்யுங்க குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்காக. Thanks for வாட்சிங்.